நலமறிய ஆவல். தீண்ட வரும் காற்றினை நீ அனுப்பி இங்கு. தெரியல தெரியல ராஜா தங்கம், இந்த பாட்டு எனக்கு தெரியல. ஒரு லைன் மட்டும் வேணா பாடுறேன். நலம் நலமறிய ஆவல். எனக்கு விஜய் சாங் போடுங்க, பாடுறேன். எனக்கு பாட தெரியல. சாரி ராஜா தங்கம், மன்னிச்சுக்கோ. ஊட்டி கண்ணன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாட்டை வந்து கொலை பண்ணக்கூடாது, அதனால தான். ரேடியோ ஸ்டேஷன்ல சவுத் பேங் ரேடியோ ஸ்டேஷன் தமிழ் சொல்றீங்களா? என்ன தமிழ் எனக்கு இங்கிலீஷ் வந்து எனக்கு வந்து மீனிங் பத்துக்க தெரியாது, அதனால தான். சுரேஷ் அண்ணே, நீங்க தமிழ் எழுதுங்க அண்ணா, கோச்சுக்காம, சரியா?
வீட்டில் இருக்க சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி தருவா?
சாப்பிடுமா?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டா ஊற்றி வச்சிரு. பாலா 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 சகோ தமிழன்பன் வணக்கம் சொல்லியிருக்காங்க. Good night sis, good night sweet dream, good நைட்மா, good நைட்மா. வாங்க ஸ்ரீதர் அண்ணா, ஹாய் ஸ்ரீதர் அண்ணா. Harini அக்கா வாங்க, வணக்கம் வணக்கம். வெற்றி கழகம் மாறி மாறி வா தங்கப்பிள்ள, வணக்கம் சாமி, நல்லா இருக்கியா? live வந்து ரொம்ப நாளாச்சு. Okay, radio station south by of Bengal பெங்கால்னா என்னது எனக்கு தெரியலையே. சிஎஸ் அண்ணா மிக்க நன்றி அண்ணா, மிக்க மிக்க சந்தோஷம். இன்னைக்கு அவங்க வந்து சொன்னாங்க, ஆனா எனக்கு வந்து கேட்கறதுக்கு இதாச்சு. ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர் நம்மளோட live ல வந்து மெம்பர்ஸா இருக்கீங்க இல்லையா, மெம்பர்ஸ் இருக்கு. ரெண்டாவது நிறைய பேர் நான் கேட்காமலே வந்து எனக்கு வந்து கொடுத்துருவீங்க. நான் வந்து ஏதாவது சொன்னேன் அப்படின்னாலும் ஒண்ணு கொடுத்துருவீங்க எனக்கு. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப இது. வணக்கம் கர்மக்குடி முருகேசன் வள்ளி அப்படின்னு கேஎஸ் கூப்பிட்டுருக்காங்க. அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். தேவதை வாங்க ஸ்ரீதர் அண்ணா, வணக்கம் அண்ணா. சாமி சரணம். நைட் என்ன சாப்பாடு? சின்ன தம்பி நான் வந்து சாதம் உருண்டை குழம்பு சாப்பிட்டுட்டேன் அண்ணா. சாரி, நீங்க என்ன எழுதுறீங்கன்னு தெரியல, அதனால உங்களுக்கு டைமண்ட் கொடுத்துட்டேன், சாரி. நேரலையில் உள்ள அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இனிய இனிய இரவு வணக்கம். வீரபத்ரன் சகோ வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முருகேசன் வள்ளி யாது முறை மச்சான் சொல்லியிருக்காங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். வெற்றி கழகம் தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்களா? நீ ரொம்ப அழகா இருக்க தங்கம். சரி ஸ்ரீதரண்ணா, மிக்க நன்றி ஸ்ரீதரண்ணா. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டுட்டேன். கணவனின் சகோதரிகளை மனைவி வெறுத்தாலும் மனைவியின் சகோதரிகளை கணவன் ஒருபோதும் வெறுப்பதில்லை. இதுதான் உலகம். இருக்கட்டும் இருக்கட்டும் சிஎஸ்என்னே, இருக்கட்டும் இருக்கட்டும். யாதும் ஊரே நான் சிஎஸ்என்னே இருக்கு பாருங்க. கணவனின் சகோதரிகளை மனைவி வெறுத்தாலும் மனைவியின் சகோதரிகளை கணவன் ஒருபோதும் வெறுப்பதில்லை. இருக்கட்டும் இருக்கட்டும், இதுதான் உலகம். மிக்க நன்றி சிஎஸ் அண்ணா, மிக்க நன்றி.
அது என்னது இது? அக்கா ஓகே, அம்மா ஓகே, அது என்ன அதுக்கு பக்கத்துல ஒண்ணு? அம்மானே கூப்பிடுங்க, நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். என்னை விட நீங்க வயசு எவ்வளோ வயசு, நீங்க 50 வயசா இருந்தாலும் பரவாயில்ல, என்னை அம்மான்னு கூப்பிடுங்க. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுல சந்தோஷம். அதே அதே நல்லது, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். சரி ராஜா தங்கம். சின்னு ஹாய்மா, வாங்க சகோ வணக்கம். ஹாய் ஹாய் வாங்க. ஹாய் Harini வாங்க வணக்கம். கிருஷ்ணா நல்லா இருக்கீங்களா? வாங்க கிருஷ்ணா வணக்கம். மாரித்துறை மாப்பிள்ளை இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்கண்ணா. முருகேசனா live போடலையா? வணக்கம் மகளே, வாங்க வாங்க. சித்ராமா சித்ராமா வணக்கம். சாப்பிட்டுட்டியா? சாப்பிட்டு பாப்பா சவுண்ட குறைத்தா. சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டு சித்ராமா. நீங்க சாப்பிட்டீங்களா சித்ராமா? முருகேசன் மாமா சொல்லியிருக்காங்க. தம்பிமா சகோதரி நலமா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் ஆதி தேவதை. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தே ரொம்ப நாளாச்சு. ஆமாம்மா, ஏன் வர்றதில்ல? சுகமா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். உங்கள் வீட்டில் அனைவரும் நம்ம எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாமே நல்லா இருக்காங்க. மாரித்துரை சகோ தமிழ் வணக்கம். மாரிதேவதை சகோ வணக்கம். உங்கள் பிள்ளைகள் படிக்கிறாங்க? நல்லா இருக்காங்க, எல்லாமே படிச்சுட்டு இருக்காங்க சகோ. சிஎஸ் சகோ உங்கள் பதிவுகள் செம்ம அருமையாமா. வணக்கம் கேஆர்சி ப்ரோ. பாரு முருகன் அண்ணன், அண்ணன் எப்படி எழுதியிருக்குன்னு. வணக்கம் முருகன் சகோ. பக்தி மார்க்கம். ஆமா அண்ணா, கடவுள் நிஜமாலுமே பகவான் இல்லைன்னா நம்ம இல்லவே இல்லை அண்ணா. Raghu Chitra sister how are you, welcome அப்படின்னு கேஎஸ்மா கூப்பிட்டுங்க. கோவில்பட்டி அழகான ஊர் கோவில்பட்டி. ஆமாமா. ஆதிதேவதை சகோ தமிழ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. யாது முறை சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் யாது முறை சகோ, நலமா சாப்பிட்டீங்களா? யாது முறை சகோ சகோ நீங்கள் சொல்லுங்க ஒரு லைன். நலம் நலம் அறியாவல் உன் நலம் நலம் அறியாவல் நீங்கு சுகமே.